உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம ஆகஸ்ட் மாத பலன்களில் மகர ராசிக்கு பார்க்கலாங்க. மகர ராசிக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அப்படிங்கும்போது உங்களுடைய ராசியாதிபதி வக்ர நிலையில் இருக்கிறாங்க. வக்ர நிலையில் இருந்தாலும் எதிர்பார்த்த பணகாரியங்கள் கட்டாயம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. குடும்ப உறவுகள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுல சிறு போராட்டத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. உங்களுக்கான செலவினங்களை நீங்கள் செய்யக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. எடுத்த காரியத்தை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விபரீதமான செயல்பாடுகளை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானம் காப்பது நல்ல விஷயம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா இளைய சகோதர ரீதியான ஒரு அமைப்புக்கு ஒரு இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு மாற்றத்தையும் அவர்களுக்கு சுபமான செயல்பாடுகள் நடக்கிறதுக்கான சூழ்நிலை நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கும்போது சொத்து சேர்க்கை சார்ந்த விஷயங்கள், பூர்வீக ரீதியான செயல்பாடுகள் மேன்மை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான். குழந்தைகளுக்கான சுப விரயத்தை செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்கள் கட்டாயம் உண்டுன்னே சொல்லலாங்க. இறைவனின் அனுக்கிரகம் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கோயில் செல்லும் போது தடைகள் ஏற்படக்கூடிய தன்மைகள் உண்டு. இந்த மாதம் செல்வது அப்படிங்கிறது போகணும்னு நினச்சா கூட போக விடாமல் இருக்கக்கூடிய தடைகளை கொடுக்கறதுனால காணிக்கை எடுத்து வைத்து செல்லும்போது உங்களுக்கு அது நல்ல வளர்ச்சியை கொடுக்குற அமைப்பாக ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குன்றது தான். வேலை ரீதியான விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை சார்ந்த இடத்துல மன உளைச்சல் வர்றது, வேலை போகிறது, இது மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால மற்றவங்களுடைய விஷயத்துல நீங்கள் தலையிடாமல் இருந்தாலே போதுமான விஷயங்க. அதே மாதிரி உங்களுடைய சக்திக்கு தகுந்தாற் போன்ற செயல்பாடுகளை செய்யுங்க. அதீதமான கடன்கள் வாங்கும்போது மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்பட்டாலே போதுமான விஷயமாக இருக்கும் அப்படின்றது தாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகள் ரீதியான விஷயத்துல நல்ல ஒரு இணக்கத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பும், கணவன் மனைவிடையே பரஸ்பர உணர்வு, பரஸ்பர மாற்றங்கள் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான். வரவுகளை விட இந்த மாதம் செலவுகள் அதீதமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கட்டுப்படுத்தி செலவு செலவு செய்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள், அதன் ரீதியான செயல்பாடுகளில் சரி தடைகள் வர்றதுனால நீங்கள் பார்த்து செயல்படக்கூடிய தன்மைகள், தந்தை உறவுகளில் மனக்கசப்புகள் வந்து போகிறதுனால விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் தொந்தரவுகள், தடைகள் வரக்கூடிய சூழ்நிலை உண்டு. எதிர்பாராத தனலாபம், யோகம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் கட்டாயம் உண்டு அப்படின்னே சொல்லலாங்க. அதே மாதிரி மதிப்பு மரியாதை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாமல் மூணாவது மனுஷங்க சொல்கிறத நம்புறதை விட நீங்களாக இறங்கி எந்த ஒரு விஷயத்தையும் ஆய்வு செய்து செயல்படும் போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாங்க.
அதே மாதிரி இந்த காலகட்டம் மூத்த உறவுகளுடைய சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவங்கனால நல்ல ஆதாயம் உண்டு. சேவிங்ஸ் கூடுதலாக இருக்கக்கூடிய தன்மை உண்டு. பொருள் சேர்க்கைக்கு சார்ந்த விஷயங்கள் உண்டு. கூட்டம் சங்கம் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் குலதெய்வ தெய்வத்தின் அனுகிரகத்தோட நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இந்த மாதம் அற்புதமாக இருக்குதுங்க. சற்று அலைச்சல் இருந்தாலும் கூட எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிப்பீங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. அதே மாதிரி முதலீடு சொத்துக்கள் சார்ந்த செயல்பாடுகள் இந்த மாதம் இருக்கு. கொஞ்சம் நிச்சயமாக அதன் ரீதியான ஒரு மன மகிழ்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்றது தான். இந்த காலகட்டங்களில் படிக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த காலகட்டம் நல்ல மார்க்ஸ் எடுக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சரிவு நிலைன்னே சொல்லலாம். கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அதன் ரீதியான செயல்பாடுகளில் ஒரு விரயத்தை சந்திக்கிறதுனால முடிந்தவரை இந்த மாதம் உங்களுடைய செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்ல விஷயத்தை கொடுக்கும் அப்படின்றது தான். அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு இதுவரை இருந்த மா நிலைகள் மாறி நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக உண்டு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதுங்க. காதல் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதன் ரீதியான மன உளைச்சல்கள் பிரிவினை சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக உண்டு. இரண்டாவது மன எண்ணங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்த்தாலே போதுமான விஷயங்க. தேவையற்ற சிந்தனைக்கு இடம் கொடுக்காதீங்க. மற்றபடி அப்படிங்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்கு. உங்கள் ராசியாதிபதி வக்கரமாக இருந்தாலும் கூட ஜனன ஜாதகத்திலும் வக்கரமாக இருந்தால் மிகப்பெரிய மாற்றத்தையும் யோகத்தையும் நீங்க சந்திப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.
கரத்தோனை போற்றி, ஆணை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையதள இணையங்களுக்கு வணக்கம். இது ஆகஸ்ட் மாத ராசி பலன். ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்க போகுது மகர ராசிக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள். ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு. அன்றைய தினம் நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடு சகல வித தோஷங்களையும் நீக்கித்தரும். ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடிப்பூரம். அன்றைய தினம் அம்பாள் வழிபாடு, ஆண்டாள் வழிபாடு மேற்கொள்ளும் போது திருமணம் தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்கும். ஆகஸ்ட் பதினோராம் தேதி கருடாழ்வார் ஜெயந்தி. அன்றைய தினம் கருடன் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரலட்சுமி நோன்பு. விரதம் இருந்து அன்னை மகாலட்சுமி வழிபாடு பண்ணும்போது சகலவித ஐஸ்வர்யங்களும் பெருகும். ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி கோகுலாஷ்டமி. புத்திரபாக்கியம் இல்லாதவங்க இந்த கோகுலாஷ்டமி வழிபாடு மேற்கொள்ளும் போது புத்திர பாக்கியத்தை பெறலாம். கடன், நோய், எதிரி எது தொடர்பான பிரச்சனை இருந்தாலும் இந்த கோகுலாஷ்டமி வழிபாடு சிறப்பை தரும். இந்த சொல்லக்கூடிய விசேஷ தினங்கள் அன்னைக்கு தெய்வ வழிபாடு மேற்கொள்வது சகல வித ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு தரும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். சரி, எப்படி இருக்க போகுது இந்த மகர ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னா, ராசிநாதன் வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறாங்க. தேவையற்ற அலைச்சல், விரயம், குடும்பத்தில் வந்து கொஞ்சம் மனக்கசப்புகள்லாம் இருக்கும். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பின்னடைவுகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. பட் இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய சக்தி மாற்றமும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். கம்யூனிகேஷன் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும், அதெல்லாம் சரியாயிரும். நாலாம் வீட்டின் அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களோட ராசிக்கு பன்னெண்டு மற்றும் மூன்றாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால அப்போ இது தொடர்பான அலைச்சலும் விரயமும் ஏற்படும். சொத்து, இடம் சம்பந்தப்பட்ட அலைச்சல் விரயம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். தாயார்னால தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதரர்களால் வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற அலைச்சலும் விரயமும் ஏற்படும். நல்ல விதத்தில் சுப விரயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அவங்களால வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சில நன்மைகளும் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். உங்களோட தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதி அவர் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பாவகத்துக்கு பன்னெண்டில் சஞ்சரிக்கிறாங்க. அப்போ வந்து தந்தையாரால் ஒரு சில விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கம் தொடர்பான நன்மைகள் ஏற்படும். அரசாங்கத்தை அரசாங்கத்தோடு ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க, அங்கேருந்து ஏதாவது வர வேண்டி இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா வேலையில் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகளை தரக்கூடிய நல்லதொரு மாதமாக இருக்கும். ராசிநாதன் வக்ரமாக இருக்கிறதுனால ஒரு சில தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டாலும் கூட அதெல்லாம் சமாளிச்சிருவீங்க அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் தான். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி வழிபாடு கூடுதல் நன்மையும் சிறப்பையும் உங்களுக்கு தரும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா ஏழு, எட்டு, ஒம்பது மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்க வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி.
ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்புகளுக்கும் இந்த சிவடியன் சிவகுருதி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் இன்றைக்கி வந்து மாத பலன்களை பார்க்க போகிறோம். அதுலேயும் ஆகஸ்ட் மாதத்துடைய பலன்களை எல்லா ராசிக்கும் பார்க்க இருக்கோம். இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா அந்த கிரகச்சேர்க்கை வந்து எல்லா ராசிக்குமே ஒரு மிகச்சிறந்த பலனை செய்ய இருக்குது. அதை நம்ம வரிசையாக பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம நம்முடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா கடைசியில் லக்கண பலன், நட்சத்திர பலன், அது பரிகாரம் சொல்ல இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு முழு பலனை நீங்கள் அடைய முடியும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி.
இந்த மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா கிரக சேர்க்கை எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்கு ராசி அதிபதியான சனி வக்கரம் பெற்று ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ராசிக்கு மூணில் ராகு இருக்கார். ராசிக்கு ஐந்தில் குரு செவ்வாய் இருக்காங்க. அதே மாதிரி ராசிக்கு ஏழில் புதன் சூரியன், எட்டில் சுக்கிரன், ஒம்பதில் கேது இருக்காங்க. பொதுவாக கோல்சார பலனை பார்க்கும்பொழுது நம்ம கிரகங்களோட சேர்க்கையை மட்டும் பார்க்காம அவரோட நட்சத்திர சாரம், யார் சாரம், எந்த நட்சத்திரம் வாங்கியிருக்காருன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கல சனி வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாதியில் இருக்காங்க, ராகு உத்திரட்டாதியில் இருக்கிறார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சாரம் பெற்று மிருகசீரிடத்தில் நிற்கிறாங்க, செவ்வாய் ரோஹிணி சாரத்தில் நிற்கிறாங்க, புதன் வந்து ஆயில்யத்தில் நிற்கிறார், சூரியன் ஆயில்யத்தில் நிற்கிறார், சுக்கிரன் உத்திரத்தில் நிற்கிறார், கேது அஸ்தத்தில் நிற்கிறார். பொதுவாக இந்த மகர ராசி என்பதை பார்த்தீங்கன்னா எப்பவுமே தொழில் விஷயத்தில் கொடியேட்டி பறக்கூடியவங்க, ஒரு நேரத்தில் ரெண்டு தொழில் பண்ணக்கூடியவங்க. எப்படி முதல்ல தண்ணிக்குள்ளே போகிறோம் அது மாதிரி இவங்க இருக்கிற இடத்துல போகிறா இருப்பாங்க. அதே மாதிரி கோபம் அதிகமாக வரும், உங்களுக்கு அதிகமாக கோவப்படுவாங்க. சரிங்களா? கோவப்படுற அளவுக்கு உங்களுக்கு குணமும் இருக்கும். அதே உடல் வலிமை மிக்கவர்கள், உடல் ஆரோக்கியம் மேம்பாட்டு மேம்பாடாக இருக்கும். சரிங்களா? அதுபோல் ஆழம் தெரியாமல் காலம் விடன்னு சொல்கிறது உங்க இந்த ராசிக்காரங்களுக்கு தான் பொருந்தும். சரியா? இப்போ அந்த ராசி ரெண்டில் வக்கரம் பெற்றிருக்கார். சரிங்களா? ராசிதிபதி வக்கரம் பெற்றிருக்கார். பாத சனியாக இருந்து வக்கரம் பெறனால நல்லது உங்களுக்கு. இவ்வளவு நாள் ஏற்படுத்த தடை, தாமதம், தடங்கள், உடல்நிலை பிரச்சனை, கொடுத்த வாக்கு வாக்கு இதெல்லாம் வந்து இந்த வக்கர காலங்கள்லாம் உங்களுக்கு நல்லதை செய்யும். நீங்கள் கொடுத்த வாக்கு வந்து குடும்பத்தில் மனமகிழ்ச்சி இருக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும், வருமானத்துக்கு தடை இருக்காதுங்க இந்த ராசிக்காரவங்களுக்கு. ஏன்னா இப்போ வக்கரம் பெற்றிருக்கனால. அதே போல் ராசிக்கு மூல ராகு இருக்கார். துணிஞ்சு முடிவெடுப்பீங்க. ஒரு வீர, அதாவது ஒரு எந்த விஷயத்தையுமே என்ன பண்ணுவீங்க, பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. உங்களுடைய திங்கிங் மைண்ட் அப்படி இருக்கும். முயற்சி பண்ணால் வெற்றியாகும். மூல ராகு இருக்கும்பொழுது எடுத்த முயற்சிகள் அனைத்து வெற்றியாகும். முன்பின் தெரியாதவர்கள் பிற ம மதத்தினர் உங்களுக்கு உதவி புரிவாங்க. எடுத்த எடுப்பை உங்களுக்கு கண்டிப்பாக யோகத்தில் கொண்டு விடுங்க இந்த மாதம். அதே போல் உங்களுக்கு ஐந்தில் குரு செவ்வாய் வந்து சேர்க்கை பெற்று குருமங்கள யோகம், பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அனுகிரகம் கிடைக்கும், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும், பன்மனை யோகங்கள் உண்டு. அதே போல் உழைப்பில்லாத வருமானம் உண்டு. அதாவது பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு திடீர் லாபம், திடீர் நஷ்டம், அதிர்ஷ்டம், புதையல் இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே போல் இந்த குரு பகவான் ஐந்தில் இருக்கிறதுனால குழந்தைகளாக வருமானம், குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும். குழந்தைகள் வந்து உங்கள் படிப்பு, குழந்தைகளுக்கு படிப்புக்கேற்ற கல்வி, படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும், படிப்பேற்ற கல்வி கிடைக்கும். அவங்களோட மூலமாக உங்களுக்கு பெருமையிடக்கூடிய இருக்கும். அதே போல் ஆபரண சேர்க்கை வாங்குவீங்க. தங்கம், நகை திருப்புறதோ நகை வாங்குறதோ ஏதோ ஒரு விஷயத்தில் நகை மூலமாக உங்களுக்கு அனுகிரகம் உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரும். ஏன்னா சனி வக்கரம் பெற்றிருக்கனால கண்டிப்பாக ஒரு பாத சனியாக இருந்தனால உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு. இப்போ வக்கரம் பெற்றதுனால உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை நீங்கி உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. அதே போல் ஏழில் சூரியன் போது புதாதித்த யோகம், படித்த பெண்கள் உங்களுக்கு மனைவியாக அமைவாங்க. அரசு வேலை பார்க்கக்கூடியவங்க மனைவியாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் வனம் தெரிஞ்சிங்கன்னா கண்டிப்பாக படித்த பெண்கள், வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் உங்களுக்கு மனைவியாக இருக்கும். அதாவது மகராசி ஆணாக இருந்தால் பெண்ணு படித்து ஒரு வேலையில் வருவாங்க, பெண்ணாக இருந்தால் ஆண் படித்து வேலையில் இருந்து வருவாங்க. அதே போல் எட்டில் சுக்கிரன் சுக்கிரன் சூரிய வீட்டில் இருக்கிறனால கண்டிப்பாக பெண்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் இருக்குங்க. பெண்கள் மூலமாக திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம் கண்டிப்பாக உண்டு. ஒன்பதுல கேது இருக்கிறதுனால கண்டிப்பாக தெய்வ வழிபாடு உங்களுக்கு பலன சிறந்த யோகத்தை கொடுக்கும். ஏன்னா பாக்கியஸ்தானத்தை கேது இருக்கார். அப்போது சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு, குரு ஆன்மார்களுடைய வழிபாடு, குரு ஆன்மார் வழிகாட்டுதல் இதெல்லாம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு. அதனால் இந்த ஆகஸ்ட் மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு இவ்வளவு நாள் இருந்த அந்த சோம்பல்கள் சோம்பல், இவ்வளவு நாள் இருந்து வந்த தடை தாமதம், இவ்வளவு நாள் வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. அப்புறம் வீடு கட்டக்கூடிய அமைப்பு, யார் வீடு கட்டி இருந்தாலும் அதை வந்து கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணிடுவீங்க. அதனால் இது நம்ம சொல்கிறதெல்லாம் பொது பலன் தான். உங்களுடைய சுய ஜாதகம் இருக்குது. லக்கண உயிர், சந்திரன் உடல், தசா புத்தி நல்ல நேரம். அப்போது என்ன தசா நடக்குது, எந்த கிரகம் புத்தி நடத்துன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்றப்போ, ஏன்னா நல்ல நேரம் வந்தால் தான் எல்லாமே நமக்கு என்னமோ சிறப்பாக அமையும். அதனால் அதை பார்த்துக்கிட்டு முடிவெடுங்க. கண்டிப்பாக அதை ஒரு சிறந்த வழிகாட்டுதல் மூலமாக முடிவெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே போல் மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்கணாதிபதியாக சனி வருகிறார். அவர் ரெண்டில் இருக்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். அதுவும் நல்லதாக செய்யலாம். ராசி ராசி லக்கண அதிபதியாக வர்றதுனால உங்களுக்கு நல்லதாக செய்வார் லக்கணாதிபதி, சரிங்களா? அதே போல் லக்கணத்துக்கு மூல ராகு, மூல ராகு இருக்கும்பொழுது கண்டிப்பாக முயற்சி, அந்த மூணாம் அதிபதியாக கூறு, சரியா? மூணுக்கும் அவர் பதினொன்றுக்கு அதிபதியாக வரனால கண்டிப்பாக அவர் நல்லதான் செய்வார். அவர் வந்து ராசிக்கு ஐந்து லக்கணம் கண்டிப்பாக அவர் நல்லதான் செய்வார், வேணும் செய்ய மாட்டார். அதனால் முன்னோர்கள், ஊர் பெரியவர்கள், இந்த மாதிரி விஷயங்களுடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் கிடைக்கும். அதே லக்கணத்து நாலில் செவ்வாய், செவ்வாயும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கார். அப்போ கண்டிப்பாக மண்மனை யோகங்கள் உண்டு. அதே போல் லக்கணத்துக்கு ஆறில் பார்த்தீங்கன்னா புதன் ஆறுக்கும் ஒம்போதுக்கும் வருகிறார். அப்போ ஆறுக்கு ஒம்பது பாக்கியஸ்தானம், உத்தியோகம் மூலமாக பாக்கியம் கிடைக்கும். அவர் நல்லா தான் செய்வார். கண்டிப்பாக உங்களுக்கு பத்திரிகை அடிக்க, அதாவது திருமணம் சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் கண்டிப்பாக அவர் வந்து ஏற்படுத்தி தருவார். அதே போல் ஏழாம் அதிபதியாக சந்திரன் வரனால கண்டிப்பாக உங்களுக்கு அவர் மனை மூலமாக வருமானத்தை தான் கொடுப்பார். அது எட்டில் சூரியன் இருக்கார். எட்டில் சூரியன் வருவதால் கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிரன் அங்கே இருக்கார். அப்போ திடீர் லாபம், திடீர் நஷ்டம், திடீர் வருமானம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஒன்பதாம் அதிபதியாக ஒன்பதில் கேது இருக்கார். தெய்வ வழிபாடு உங்களுக்கு கண்டிப்பாக அனுகிரகத்தை கொடுக்கும். அதே போல் பத்தாம் அதிபதியாக சுக்கிரன் எட்டில் இருக்கார். கண்டிப்பாக தொழிலில் திடீர் லாபம் உண்டு. பதினொன்றாம் அதிபதியாக செவ்வாய் வர்றதுனால கண்டிப்பாக பூர்வீக சார்ந்த விஷயத்தில் லாபம் இருக்கும். அதே போல் பன்னெண்டாம் அதிபதியாக குரு வருவதனால கண்டிப்பாக சொந்த பிஸ்னஸில் முதலீடு பண்ணுறது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அப்போ அதே போல் தான் சொல்கிறேன், இந்த லக்கணம் பலனும் ராசி பலனும் உங்களுக்கு சேமாக தான் வருது. எல்லாமே நல்லா தான் செய்வாங்க, சரிங்களா? அதே போல் இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராடம் மூணு பாதங்கள், திருவோணம் நாலு பாதம், அவிட்டம் ரெண்டு பாதம், சரிங்களா? இப்போ உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் ஆதிக்கம் பெற்றவங்க சிவ வழிபாடு செய்யணும், எல்லா பாக்கியமும் கிடைக்கும். அதே போல் திருவோணத்தில் பிறந்த சந்திரன் சாரம் அம்மன் வழிபாடு செய்வது உகந்தது. அதே போல் அவிட்டத்தில் செவ்வாய் சாரம், அப்போ முருகன் வழிபாடு செய்வது நடந்தது சிறந்தது, சரிங்களா? இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அதே போல் இது ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்கள் விதி ஜாதகத்தையும் பார்த்துக்கிட்டு செயல்படுங்க. அனைத்து வாழ்க்கையில் ஏற்றத்தை பெறுவீங்க. அதாவது தொடர்ச்சியாக நம்ம எல்லா ராசிகளும் ஜாதகத்தை அனுப்பி நமக்கு ஒரு தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்கும் நன்றியை சொல்லி இந்த ஆகஸ்ட் மாதம் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து வெற்றியும் செல்வத்தையும் கொடுக்கும் மாதமாக கண்டிப்பாக அமைந்தே தீரும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம்.
நாம் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகர ராசிக்கு உண்டான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் தான் பார்க்குறோம். ஆகஸ்ட் மாதம் இந்த ஆடி மாதமும் ஆவணி மாதமும் இணைஞ்ச இந்த ஒரு ஆடி மாதத்தினுடைய இறுதியும் ஆவணி மாதத்தினுடைய முன்பகுதியும் கொண்ட இந்த ஆகஸ்ட் மாதமானது மகர ராசிக்கு என்ன மாதிரியான ராசி பலன்கள் பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த ராசி பலன்கள் பார்க்குறதுல பெரும்பாலானவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா மகரம், கும்பம், மீனம் தான். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தான் இப்போ ஏழரை சனி போயிட்டுருக்கு. ஸோ அது ஒரு காரணம். அப்போது ராசி பலன்கள் வேலை செய்யுது அப்படின்றதுக்கு அது ஒரு உதாரணம். அப்போ இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக பலிக்கும்ன்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ராசி பலன் சொல்கிறோம் அப்படின்னா தொண்ணூறு சதவீதம் படியே பர்ஃபெக்டாக பழிச்சிடும். பத்து சதவீதம் மட்டும் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகமும் பத்து சதவீதம் பேசும். ஸோ அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த பத்து சதவீதம் கரெக்டாக துல்லியமான பலன் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களுக்கு நெருக்கமான ஜோதிடர்கள்ட்ட உங்கள் ஜாதகத்தை கொடுத்து என்ன பலன் ஐயா, இந்த விஷயத்தை செய்யலாம்னு இருக்கேன், செஞ்சால் நல்லா இருக்குமா, இல்லை பிரச்சனை எதுவும் வருமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டுக்கணும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். மற்றபடி எல்லா விஷயங்களும் நல்லா இருக்குது. சரிங்களா? இப்போது நம்ம ராசி பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி மகர ராசியினுடைய கேரக்டர் என்ன, மகர ராசியினுடைய கிரக நிலை அமைப்பு எப்படி இருக்குது, அதுக்கான பலன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். மகர ராசியினுடைய குணம் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டோடு நம்ம பார்க்கலாம். மகர ராசி சுயநல ராசி, தன்னை தான் காப்பாற்றிக்கணும். மகரம்ன்றது முதலைங்க. முதல்ல சதுப்பு நிலத்தில் மட்டும்தான் வாழும். சதுப்பு நிலத்தில் பதுங்கி வாழும். மற்ற மிருகங்களுக்கு தெரியாமல் வேட்டையாடக்கூடிய மிருகம் எதுனா முதலை தான். வேட்டையாடுறதுல முதலாவது மிருகம் எதுனா முதலை தான். ஒரு சில அதாவது அசைவ உண்ணிகள் வந்து வேட்டையாடித்தான் வாழணும், அதோடைய நிர்பந்தமே அதுதான். அப்படி வேட்டையாடி வாழ்ந்து தான் ஆகணுன்ற கட்டாயத்துக்கு யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்னா இந்த மகர ராசியில் பிறந்தவங்க தான் வர்றாங்க. மற்றவங்களை அபகரித்து மற்றவங்களுடைய பொருளாதாரத்தை பிடுங்கி மற்றவங்க எப்படி போனால் என்ன அப்படின்ற ஒரு தன்மைக்குள்ளே ஒரு ஒரு கெட்ட சிந்தனைக்குள்ளே ஏன் வர்றாங்க அப்படின்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் அங்கே வலிமையாக இருக்குது மகர ராசியில். ஸோ இதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கணுங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம், தப்பாக எதுவும் எடுத்துக்கூடாது. ஸோ ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். ஒரு நாலு பேர் டீ கடைக்கு டீ சாப்பிட போகிறாங்க. இதில் ஒருத்தர் மகர ராசி இருக்கார், அவர் டீ சாப்பிட மாட்டார். இவர் என்ன பண்ணுவார்னா, அன்னை மூணு டீ ஒரு பாலுன்ட்டு போயிட்டே இருப்பார். அப்போ அவருக்கு என்ன தேவையோ அது வந்துடுது, மற்ற யார் எப்படி போனால் என்ன அப்படின்ற ஒரு சிந்தனை அவருக்குள்ளே இருக்கு பாருங்க. இதுதான் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. மகர ராசியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஒரு கதை மூலமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ மற்றவங்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டி அதன் மூலமாக தான் வாழணுன்ற ஒரு அமைப்பில் இறைவன் படைச்சிருக்கான். ஆனால் நம்மளும் நம்மளுடைய உழைப்பை செலுத்தி, அது உழைப்புக்கு காரணமும் சனி தான். அப்போ கடுமையாக உழைக்கக்கூடியது எதுனா சனி. ஆனால் தனக்கு லாபம் இருக்குன்னா உழைக்கும், தனக்கு லாபம் இல்லைன்னா உழைப்பை தூக்கி போட்டு போயிட்டே இருக்கும். பொதுநல நோக்கம் கண்டிப்பாக மகரத்திட்ட எதிர்பார்க்கவே முடியாது. தன்னுடைய சுயநலம் அப்படின்றது அளவுக்கு மிஞ்சி இருக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இப்போ ராசியில் சனி போயிட்டுருக்கு. இதுக்கு பேர் வந்து பாதச்சனின்னு பேர். ஏழரை ஆண்டுகள் கொண்ட இந்த ஏழரை சனியில் இந்த சனி வந்து பாதச்சனி. பாதச்சனின்றது பேர் வந்து முடிவு சனி அப்படின்னு பேர். முடியக்கூடிய ரெண்டரை வருஷம், இன்னும் முழுமையாக பத்து மாதங்கள் இருக்குது ஏழரை சனி. பத்து மாதங்கள் சொல்ல முடியாது, ஏழு மாதம் தான் சொல்ல முடியும். இப்போ வக்ரகதியில் வந்திருக்கிறதுனால அதெல்லாம் கணக்கெடுத்து பார்த்தோம்னா பத்து மாதம் கிட்ட வந்துடும். அப்போ ஏழரை சனிக்கு ஒரு அமைப்பு உண்டு. ஒரு நல்ல விஷயத்த சொல்ல போகிறேன். ஏழரை சனி ஏழரை வருஷம், ஏழு வருஷத்துக்கு கஷ்டத்தை மட்டும் கொடுக்காது. ஆரம்பிக்கும் போது கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். ஜென்ம சனியில் ஓரளவுக்கு தாங்கக்கூடிய கஷ்டங்களை கொடுத்து நல்ல விஷயங்களையும் சந்தோஷமான விஷயங்களையும் கொடுக்கும். அந்த காலகட்டம் தான் சுப விரயங்கள் நடக்கும். பாதச்சனி காலகட்டங்களில் மனசுக்கு பிடிச்ச காரியங்கள் நிறைய நடக்கும். இப்போ நடக்கிறது பாதச்சனி மகர ராசிக்கு. அப்போ உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச கா விஷயங்கள் எல்லாம் இந்த பத்து மாதத்துக்கு முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லேன். ஒரு சிலர் வந்து வேலை எதிர்பார்ப்பாங்க, நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க, அது கிடைக்கும். ஒருத்தர் ஒரு சிலருக்கு வந்து வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை இதில் நாட்டம் இருக்கும், அது கிடைக்கும். ஒரு சிலருக்கு திருமணம்ன்ற ஒரு கேள்வி இருக்கும், அது நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து குழந்தை கிடைச்சா போதும், எனக்கு வேறு எந்த சொத்துமே வேணாம் அப்படிம்பாங்க, அவங்களுக்கு அது கிடைக்கும். ஒரு சிலருக்கு நான் லவ் பண்ணவங்க இவங்க எனக்கு கிடைச்சா போதும், வேறு எதுவுமே வேண்டாம் அப்படிம்பாங்க, அவங்களுக்கு அது கிடைக்கும். ஸோ மகர ராசி அப்படின்னாலே பாதச்சனியில் சனி பகவான் கொடுக்க கடமைப்பட்டவர். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கொடுப்பார். அப்போ உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் அப்படின்ற ஒரு அமைப்பில் இந்த ரெண்டாம் வீட்டு சனி, அதாவது ராசியின் மீது என்ன சனி அமைப்பு சொல்லுது. மூணாம் வீட்டு ராகு, மூணு கூடிய குரு அஞ்சில், நாலு கூடிய செவ்வாய் அஞ்சில், அதே மாதிரி அஞ்சு கூடியவர் போய் எட்டாம் வீட்டில் மறைகிறாங்க. இது மன அழுத்தங்களை இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கொடுக்கும். அவங்க வந்து அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவங்க, அஞ்சு பத்து கூடியவங்க எட்டாம் வீட்டில் மறைகிறாங்க. உங்கள் ராசிக்கு ஆறு ஒன்பது கூடிய புதன் எட்டாம் எட்டாம் வீட்டில், ஆறு ஒன்பது கூடிய மறையக்கூடாது, ஆனால் மறைஞ்சிருக்காங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தில். ஆனால் இதில் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதம் இருபதாம் தேதி புதன் வக்ரம் அடைவாங்க. அன்னைக்கு உங்களுக்கு இந்த ஒன்பதாம் இடம்ன்ற பாகிஸ்தானம் ஒர்க் அவுட் ஆகும், வேலை செய்யும். அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மகர ராசிக்காரங்களுடைய தந்தைக்கு உடல் இடர்பாடுகள் இருபதாம் தேதி வரைக்கும் இருக்கும். இருபதாம் தேதிக்கு மேலே அந்த இடர்பாடுகள் சரியாகும். அதே மாதிரி தாயினுடைய உடல் நலம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். அவங்களுடைய தா தாயினுடைய உடல் நலத்தில் ஆரோக்கியம் செலுத்தணும். ஏன்னா நாலாம் வீட்டில் இருக்க கிரகங்கள் பொசிஷன் சரியில்லை. நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாய் போய் அஞ்சாம் வீட்டில் குருவோடு இணைக்கிறாங்க. அஞ்சாம் வீட்டில் குரு மங்கள யோகம் ஏற்படுது. இதனால் குழந்தைகள் வழியினால உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. குழந்தைகள் சைடில் என்ன பாசிட்டிவ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாகனம், வீடு, சொத்து இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுடைய குழந்தைகளுக்கு இருக்குது. உங்களுக்கு இருக்கோ இல்லையோ, உங்களுடைய குழந்தைகள் படிப்பில் ஒன்று படிப்பை முடிச்சு வருவாங்க. படிப்பு முடித்த உடனே வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை இதெல்லாம் அமையும் அவங்களுக்கு. அவங்க பேரில் அமையும். அவங்க பேரில் வீடு வாங்குவீங்க, அல்லது சொத்து ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்குவீங்க, அல்லது வாகனங்கள் ஏதாவது வாங்கக்கூடிய யோகம் உண்டு மகராசியை பொறுத்த வரைக்கும். மகர ராசிக்காரங்களுடைய குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்க கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயம் உண்டு. மகர ராசிக்கு கலைத்துறை இப்போ கொஞ்சம் போதாத நேரம். ஆனால் மகர ராசியுடைய குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்க கலைத்துறையில் சாதிப்பாங்க. ஏன்னா அஞ்சாம் வீட்டில் நாலு கூடியவன் போய் நிற்கிறான். நாலு வந்து கலைத்துறை, அஞ்சாம் இடம்ன்றது ம குழந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். குழந்தைங்களால் கலைத்துறையில் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பெருமைப்படக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு மகர ராசிக்கு உண்டு.
எட்டாம் வீட்டில் புதன் சுக்கிரன் இணைவு தான் கொஞ்சம் பொருளாதார தடைகளை மகர ராசி கொடுக்கும். கொஞ்சம் இல்லை, நிறையவே கொடுக்கும். சனி பகவான் ராசியில் இருக்காரு அப்படின்றதுனால பொருளாதார நிலைகளை தடுமாற்றத்தை கொடுக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ள விரிசலை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும். இந்த நிலைகள்லாம் இந்த நேரத்தில் ஏற்படும். மூணாம் வீட்டு ராகு மகர ராசிக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கருத்து வேறுபாடு யாருக்கிட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா குடும்பத்துக்குள்ளேயும் ஏற்படும். அதே மாதிரி வாடிக்கையாளர்கள், நண்பர்கள் இவங்க கூட ஏற்படும். யார்கிட்ட பேசினாலும் கவனமாக பேசணும். ஏன்னா மூணாம் இடம்ன்றது பேச்சு, ராகுன்றது பிரம்மாண்டம். பிரம்மாண்டமாக பேசுவீங்க, இல்லாததை கூட இருக்கிற மாதிரி பேசுவீங்க. மகரத்துடைய தன்மை அதுதான். ஒன்றுமே இருக்காது, ஆனால் எல்லாம் இருக்குன்னு பேசி மாட்டிக்குவீங்க. அதை நீங்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்து அதை நீங்கள் நிறைவேற்ற முடியாமல் தடுமாறும் போது உங்கள் நண்பர்களை நீங்கள் இழக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் பெருசாக ஆசைப்படாமல் பிரம்மாண்டமாக எதிர்பார்க்காம உள்ளதை சொல்லி அந்த உறவை தக்க வச்சுக்கிறதுக்கு பாருங்கள். இதுதான் என்னுடைய ஆலோசனை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டுக்கு கேது. ஒன்பதாம் வீட்டுக்கு கேது தந்தையினுடைய உடல்நலம் இதிலலாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பெரிய பாதிப்புகள் ஒன்றும் இல்லை, ஆனால் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத நம்ம எச்சரிக்கிறோம். ஏன்னா ஒம்பது கூடிய எட்டில் மறைஞ்சி ஒம்பதில் கேது போகிறது அப்படின்றதுனால அவங்க நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்ற ஒரு நிலை ஏற்படும். அதனால் இந்த நேரத்தில் தந்தை வழி சொத்துக்கள் ஏதாவது வர வேண்டியது இருந்துச்சுன்னா ஆகஸ்ட் மாதத்தில் அதில் கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்பட்டு செப்டம்பர் மேலே கிடைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். தந்தை வழி அனுகூலங்கள் கொஞ்சம் குறைவாகும். தாயாருடைய அனுகூலங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். தாய் வழி கருத்து வேறுபாடு ஏற்படும். தாய் வழி சொத்து ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது கிடைக்கிறது ஆகஸ்ட்டுக்கு மேலே தான் கிடைக்கும், ஆகஸ்ட்டில் கிடைக்காது. அடுத்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அதிகமாக. ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் லாஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது, அதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்க வேணாம், அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். அதே மாதிரி எதிர்பார்க்காத ஒரு சொத்து உங்களுக்கு தேடி வரும், ஒரு அமௌண்ட் உங்களுக்கு வரும். அது என்ன அமௌண்ட்டாக வேணாலும் இருக்கலாம், ஒரு அரசாங்கத்திலேருந்து கிடைக்கக்கூடிய உதவியாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒன்று உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. படிப்பு படிப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் மந்தம் தான் இந்த டைமில். இந்த ஆகஸ்ட் மாதம் படிப்பில் கொஞ்சம் மந்தம் தான். ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் இருக்கவங்களை சொல்லியிருக்கோம், குழந்தைகளுடைய அமைப்பை பற்றி சொல்லியிருக்கோம், படிப்பை பற்றி சொல்லியிருக்கோம். அதே மாதிரி எழுத்து சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு சிக்கல் உண்டு. டாக்குமெண்ட் ரைட்ரு, அதேமாதிரி எழுத்து துறையில் இருக்கவங்க, சிஸ்டம் சார்ந்த ஒர்க் செய்கிறவங்க, டைப் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிக்கல்கள் வரும். வேலையை விடக்கூடிய சூழ்நிலைகள் வரும். வேலை இல்லை அப்படின்ற ஒரு சூழல் வரும். வேலை இல்லை, இந்த வேலையை விட்டு நான் வேறு வேலைக்கு போகிறேன், நிறைய பிரச்சனைகள் இருக்குது, டோட்டலாக விட்டுறேன் அப்படின்ற ஒரு அமைப்புகளை கொடுக்கும். லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு லவ் பிரேக் ஆகிறதுக்கான ஒரு காலகட்டம் இதில் உண்டு, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உண்டு. அதே மாதிரி லவ் பிரேக் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் திருப்பி வந்து பேசுவாங்க. யாரே பழைய காதலர்கள் இருக்காங்க இல்லைங்களா, பிரேக் பண்ணிட்டு போனவங்க திரும்ப வந்து பேசுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த மாதிரி ராசிக்கு ஆகஸ்ட் மாதத்தில் உண்டு.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்ப மகர ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துட்டே இருக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா குருவினுடைய பார்வை உங்க ராசிக்கு மேல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே சாதகம் தான்.
குரு பார்க்க கோடி நன்மை. என்ன பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய தன்மை, பெயர், புகழ், மதிப்பு. ஏன்னா ஏழரை சனியில் இது எல்லாமே உங்களுக்கு ஃபால்ட்டு தான். ஒரு மதிப்பு இருந்திருக்காது, பண இழப்புகள், ம எல்லாமே தொட்டது எல்லாமே மைனஸா இருந்திருக்கு ஜென்ம சனியில. ஆனாலும் இப்போ இந்த ஒரு வருட காலங்கள் குரு இருக்கும் பொழுது இழந்த பணம், இழந்த மதிப்பு, இழந்த மரியாதை இதெல்லாமே மீட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அதற்குண்டான தனி பதிவு, சனி பயிற்சி, ராகு பயிற்சி, குரு பயிற்சி இதெல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்குறோம். அதையும் நீங்க பார்த்து பயன்பெறலாம். அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசிக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாருங்க, உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் வீட்டுல இருக்கார். நாலாம் அதிபதி அஞ்சாம் வீட்டுல குருவோட இருக்கும் பொழுது வீடு, மனை, சொத்து, சுகங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறுறீங்க அப்படிங்கிற அமைப்பு இருந்தா இந்த மாதம் மாறும்பொழுது வளர்ச்சி கிடைக்கும். ஒரு வீடு, ஒரு ஆபீஸ் மாத்துறீங்க, ஒரு தொழில் ச தொழில் செய்யக்கூடிய இடம் மாத்துறீங்க அப்படின்னா இது எல்லாமே இந்த மாதம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து பாருங்க, உங்களுடைய ஜாதகத்துல அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டுல இருக்கார். அஞ்சு கூடையவர் எட்டாம் வீட்டுக்கு வந்தாலே குழந்தைகள் ரீதியாக கொஞ்சம் மனக்கசப்புகள், குழந்தைகள் கொஞ்சம் மந்தமா இருக்கிறது, குழந்தைகளுக்கு தேவையில்லாத ஒரு மருத்துவ செலவுகள் இதெல்லாமே நடக்கும். அடுத்தது பாருங்க, அவர் ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துடுவார், நீசமாகிறார். நீசமானால் குரு பார்வை இருக்கும் பொழுது ஓரளவுக்கு பாதிப்புகள் இல்லை. குழந்தைகளுடைய தேவைகள், குழந்தைகள் கொஞ்சம் ஆஹ் அப்ப இருந்ததை விட இப்ப கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருப்பதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனாலும் கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றது. அடுத்தது இது பத்தாம் அதிபதி. இந்த சுக்கிரன் யாரு? அஞ்சாம் அதிபதியாக இருந்தாலும் தொழிலுக்கும் அவர் தான் வருவார். அப்ப தொழில் ஸ்தானாதிபதி எட்டில் மறைஞ்சிருக்கும் பொழுது தொழில் கொஞ்சம் மந்தமா தான் இருக்கும். எப்போ இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் தொழில் கொஞ்சம் மந்தமா இருக்கும், தொழில பெரிய லாபங்கள் வராது, பெரிய அளவுக்கு வளர்ச்சிகள் இருக்காது. அவரே பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வரார். ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது ஒரு பாக்கியஸ்தானம். ஆனா நீசமாயி கேது இருக்கிறதுனாலே பெரிய அளவுக்கு கொடுக்க மாட்டார். குரு பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்றதுக்குண்டான வாய்ப்புகள் கொடுப்பார். இந்த சுக்கிரன் இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறம் தான், இந்த சுக்கிரன் இப்ப கண்ணில் இருக்கார். அந்த கண்ணில் இருக்கக்கூடிய சுக்கிரன் துலா வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ல தொழில் வளர்ச்சி உண்டு. அது வரைக்கும் தொழில கொஞ்சம் மந்தமும் தொழில கொஞ்சம் லாபங்கள் குறைவா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசிக்கு புதன். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க, ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. இந்த ஆறாம் அதிபதி புதன் ஏழாம் வீட்டுல இருக்கிறதுனால கணவருக்கோ மனைவிக்கோ ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ, உடல் ரீதியாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ, கொஞ்சம் அசதியா இருக்கிறது, இதெல்லாமே இருக்கும். அதுலேயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். வம்பு வழக்குகள், நோய் நொடிகள், அதே போல கடன் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அவரே ஒன்பதாம் அதிபதியாகி அந்த புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டுல நிற்கிறார். அப்போ ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஒன்பது ஏழு தொடர்பு ஏற்பட்டாலே நிச்சயமாக உங்களுக்கு திருமண வரன் தேடி வரும். தந்தை வழியிலிருந்தோ தாய் வழியிலிருந்தோ உங்களுடைய முன்னோர்கள் செய்த ஒரு நல்ல புண்ணியத்தினால நல்ல திருமண வரனா வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. திருமண தடை எல்லாமே விலகுவதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றமே கிடையாது. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தீர்த்த யாத்திரை அப்படிங்கிறதுல குடும்பத்தோட தீர்த்த யாத்திரை, கோவில் வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கூட இந்த மகர ராசிக்கு இந்த மாதம் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். இந்த மாதம் பார்த்துட்டீங்கன்னா திடீர் ஜாக்பாட் உண்டு. ஏன்னா சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினாறாம் தேதிக்கு மேல உங்களுக்கு இங்க வரார். எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தால் கண்டம் விலகும், ஆயுள் பெருகும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல எட்டாம் இடங்கிறது மறைமுக பணம் அப்படின்னு சொல்றதால திடீர் மறைமுக பணம், ஷேர் மார்க்கெட்ல போடுறது, ஆஹ் இந்த மாதிரி ரேஸு, லாட்ரி, இதுல எல்லாமே வரக்கூடிய பணம் எல்லாமே எம்எல்எம், சீட்டு, பிட்காயின், இது போல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதன் மூலமாக ஒரு பண வரவு அப்படிங்கிறது, அதாவது உழைப்பில்லாத பணம் எல்லாமே எட்டாம் இடம் தான். அப்ப அது எல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.